Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே விலகணும் அப்படின்னா நிச்சயம் நம்மளுடைய தன்னம்பிக்கை நமக்கு தேவை. தன்னம்பிக்கையுடன் வாழுங்கள், உங்கள் வாழ்வை வளமாக்குங்கள். நிச்சயம் அனைவருக்கும் விடியும் சொல்லி பாசிட்டிவ் வைப்புடன் இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்புக்குரிய நடிகர் சூரி ஐயா அவர்களுடைய தந்தையார் முத்துசாமி ஐயா அவர்களுடைய ஆன்மாவை தான் இன்னைக்கு தொடர்பு கொள்ள போகிறோம். இந்த நிகழ்வுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தலை. நம்பிக்கை இருப்பவர்களுக்கு வரம், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, அவ்வளோதான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சூரி ஐயா அவர்களின் தந்தையார் முத்துசாமி ஐயா அவர்களிடம் நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க, நிறைய விறுவிறுப்பான தொடர்களுடன் உங்களை சந்திப்பது நான் உங்கள் கதிர். வாங்க. ஹாய், வணக்கம். ஆர் முத்துசாமி ஐயா, சூரி ஐயா அவர்களுடைய தந்தையார் முத்துசாமி ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? சூரி ஐயா அவர்களுடைய தந்தையார் முத்துசாமி, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? உங்கள் ஆன்மா சொல்ல விரும்பும் விஷயம் என்ன? உங்கள் ஆன்மா சொல்ல விரும்பும் விஷயம் என்ன? உங்களுக்கு இடையில் வரும் அந்த பெண் குரல் ஆன்மா யார்? உங்கள் முன்னோர்களின் ஆன்மாவா அந்த பெண்?
உங்களுக்கு ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? அமைதியாக இருக்கா? நிம்மதியாக இருக்கீங்களா? ஆத்ம உலகத்தில் அமைதியாகவும் நிம்மதியாகவும் ஆத்ம உலகத்தில் இருக்கீங்களா? நீங்கள் ஆத்ம உலகில் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? நீங்கள் ஆத்ம உலகத்தில் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? உங்களுடைய நிலை என்ன? உங்கள் குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைத்ததா ஐயா? உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் அன்பு குடும்பத்தாருக்கு. உங்களின் இறுதி ஆசை என்ன? உங்களின் இறுதி ஆசை என்ன? உங்களின் இறுதி ஆசை என்ன? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமா? பூஜை புனஸ்காரம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் குடும்பத்தார் ஏதாவது உங்களுக்கு பாக்கி வச்சிருக்காங்களா? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுதா? பூஜை புனஸ்காரம் உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் பிள்ளைகள் பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் அன்பான குடும்பத்தில் நீங்கள் பெற்றெடுத்த முத்துக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்கள் பெற்றெடுத்த முத்துக்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
உங்கள் மகன் சூரி ஐயாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சூரி சாருக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் சொல்லுங்க ஐயா, உங்கள் மகன் சூரி அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகத்தில் உண்மையிலேயே சித்திரகுப்தன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா? அது உண்மையா சாத்தியமா? உண்மையா சாத்தியமா? அந்த விஷயங்கள் இருப்பது உண்மையா? அந்த விஷயம் இருப்பது உண்மையா? அந்த யார் அந்த யுக்தன் துலானி? யுக்தன் துலானியின் பணிகள் என்ன? யுக்தன் துலானியின் பணிகள் என்ன?
ஆத்மூலகத்தில் கழுகு இருப்பது உண்மையா? ஆத்மூலகத்தில் கழுகு இருப்பது உண்மையா? ஆத்மூலகத்தில் இருக்கும் கழுகு உண்மையா?
L
அந்த கழுகுடைய பணிகள் என்ன? அந்த கழுகு எத்தனாவது நிலையில் இருக்கும்? அந்த கழுகுடைய பணி என்ன? அந்த கழுகு எத்தனாவது நிலையில இருக்கும்? மதிப்புக்குரிய ஐயா, அந்த கழுகுடைய பணிகள் என்ன? அந்த கழுகு எத்தனை?
L
தொடர்ந்து பிரபலங்களுடைய மரணம் எதனால் நிறைய பிரபலங்களுடைய மரணம் தொடர்ந்து நடந்தது? அதற்கு காரணம் என்ன? அதற்கு தீர்வு என்ன?
உங்களுடைய ஆத்மாவிற்கு மறுபிறப்பு உண்டா? உங்களுடைய ஆத்மாவிற்கு மறுபிறப்பு உண்டா? அப்படி இருந்தால் எங்கே பிறக்க போகிறீங்க? எங்கே பிறக்கணும்னு உங்களுக்கு ஆசை? நீங்கள் எங்கே பிறக்கணும், எப்படி பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மறுபிறப்பு எப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய மறுபிறப்பு ஆசை என்ன ஐயா? உங்களுடைய மறுபிறப்பு ஆசை என்ன ஐயா? இறுதியாக நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். இது முக்கியமான கொஸ்டின். உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? இன்னும் அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க? உங்களுக்கான ஒரு விஷயம் என்ன அவங்க பண்ணணும்? உங்களுக்கான ஒரு விஷயம் அவங்க என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நன்றி ஐயா, நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் ஆத்மா இளைப்பாறட்டும், சாந்தி பெறட்டும், நிம்மதிகள் பல உங்களை தேடி வரட்டும். இன்னும் ஒரு பிறப்பு உங்கள் பூமியில் உங்கள் குடும்பத்தாரிடம் மீண்டும் நீங்கள் வந்து தவழணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய ஆசையும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக சூரி சார் இந்த வீடியோ பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கான தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நல்லதொரு நிகழ்வு எல்லார் வாழ்விலும் நடக்கட்டும். நல்லதொரு விஷயங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கும் நடக்கட்டும். இறைவனடி சேர்ந்தவர் மீண்டும் பிறப்பெடுக்கட்டும் சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதை. நன்றி, வணக்கம் மக்களே. பாய். ஐயாவிற்கு விடை தருவோம். முறைப்படி அவரை விடை பெற செய்து விட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி. வணக்கம்.